கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சூடானதும் முதல்ல சோம்பு போட்டுட்டு வாசனைக்காக, அதுக்கப்புறம் தாளித்து விட்டு காயெல்லாம் வெங்காயம் காயெல்லாம் போட்டுக்கலாம். இது சிறு ஜீரகம், முன்னாடி போட்டது சோம்பு, பெரிய ஜீரகம், பெருங்காயத்தூள், நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்க பெரிய வெங்காயம், அது கூட ஃப்ளேவருக்கு பூண்டும் சின்ன வெங்காயமும், கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக வெங்காயத்துக்கு தேவையான தூளுப்பு இப்போ போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலர் வந்துடுச்சு. ஸோ இனி கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து ஃப்ரை ஆகிடும். இங்கே நான் 3 பொடி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பில். பெப்பர் தூள், சில்லி பவுடர் அதாவது சாம்பார் தூள், தனியா தூள். ஸோ இது மூணுத்தையும் தண்ணி விட்டு கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயும் நல்லா வெந்து வருது. கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கத்திரிக்காய் முக்கால்வாசி இப்போ வெந்துடுச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இனி நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கேரளாவில் வந்து விழுக்கு வரட்டி சொல்லுவாங்க, ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. ஸோ நம்ம சைடில் இது ஃப்ரை. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எல்லாமே கரைச்சி வச்சுருக்கோம். இனி அதில் விட்டுடலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதே இதுதான் வந்து முஸ்லீம்ஸ் வந்து கொச்சு, கத்திரிக்காய் கொச்சுன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க வந்துட்டு அந்த இஞ்சியும் பூண்டையும் வந்துட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு கூட தயிரும் வந்து ஆட் பண்ணுவாங்க. கூட மட்டன் மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் எல்லாமே மேலே கக்க ஆரம்பிச்சிருக்கு முதல்ல விட்டது. ஸோ இதுதான் பதம். எல்லாமே லைக் மசாலா எல்லாமே ஃப்ரை ஆகும். காயும் நல்லா உள்ளே அப்சார்ப் ஆகிருக்கும் அந்த மசாலாலலாம். ஸோ இதோட இதை ஸ்டாப் பண்ணிடலாம்.